கிருஷ்ணகிரியில் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் விவசாய தொழிலாளர்களுக்கு நலம் வாரியம் அமைக்க வலியுறுத்தி மக்கள் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக மாநில விவசாயிகள் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் விவசாய தொழிலாளர்களுக்கு நலவாரியம் அமைக்க வலியுறுத்தி மக்கள் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலை எதிரில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் கண்ணு தலைமை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட இணைச் செயலாளர் ராமமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் சக்கரவர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நூறு நாள் வேலை திட்டத்திற்கு தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய சம்பள நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்கிட வேண்டும். பயனற்ற உழவர் பாதுகாப்பு திட்டத்தை கைவிட வேண்டும். கலைஞர் வழங்கிய விவசாய தொழிலாளர்கள் நலவாரியம் அமைத்திட வேண்டும். அறுபது வயது நிரம்பிய அனைவருக்கும் மாதந்தோறும் ஓய்வூதியம் மூணாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும். தேசிய ஊரக வேலை திட்டத்தின் நாகஜோனஅள்ளி பேரூராட்சியில் நூறு நாள் வேலை தொடங்கி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வேலையை தொடர்ந்து வேலை வழங்கிட மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில துணைத் தலைவர் அழகு ஐயா, மாவட்ட துணைச் செயலாளர் சின்னசாமி, மாவட்ட தலைவர் சிவராஜ், மாவட்ட செயலாளர் பழனி, மாநில துணைத் தலைவர் சுந்தரவள்ளி ஆகியோர் சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டம் முடிவில் கோவிந்தராஜ் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாய தொழிலாளர்கள் பங்கேற்றனர்.